வழக்கு பதிவு செய்யும் வரை வாங்க மாட்டோம். கொடூரமாக கொடூரமாக இளம் பெண்ணை கொலை செய்து தீயிட்டு கொளுத்தியுள்ள, தீயிட்டு கொளுத்தியுள்ள
தீயிட்டு கொளுத்திய அனைத்து குற்றவாளியும்.
இப்ப 24 மணி நேரத்தை நெருங்குற சூழல்ல கூட இதுவரை அந்த குற்றவாளிகள் கைது செய்யப்படல. அது மட்டும் இல்ல, இறந்து இன்றைக்கு படுகொலை ஆகியிருப்பது ஒரு பட்டியல் சாதி பெண் என்ற வகையில உடனடியாக சட்டப்படியான வழக்கு என்பது பதிவு செய்யப்பட வேண்டும். அந்த குற்றவாளிகள் கைது செய்யப்படாமல் நாங்கள் உடலை வாங்க மாட்டோம் என்று உறவினர்கள் தொடர்ந்து நேற்று இரவிலிருந்து தெரிவித்து வர்றார்கள். ஆனா நேற்று இரவிலிருந்து உடனடியாக குற்றவாளிகளை கைது செய்வோம்னு திரும்ப திரும்ப வாக்குறுதி கொடுத்தும் கூட இப்போது வரை காவல்துறை தரப்பிலிருந்து குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டது சம்பந்தமான எந்த தகவலும் இல்லை. ஆகவேதான் இங்க தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவர்கள், அதுபோல அந்த உறவினர்கள் எல்லோரும் கூடியிருக்கிறோம். அதனால உடனடியாக தமிழக அரசு தலையிட்டு காவல்துறை அந்த குற்றவாளிகளை கைது செய்து அந்த தகவலை உடனடியாக அறிவிக்கணும். அது மட்டுமில்லாமல் அது படுகொலை ஆகியிருப்பது பட்டியல் சாதி பெண் என்ற அடிப்படையில் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழான நடவடிக்கைகள் என்பதும் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பதுதான் கோரிக்கை. அந்த கோரிக்கையை வலியுறுத்தி தான் இந்த மறியல் போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது.